బ్యాక్ పెయిన్గా ఉంటుంది చెప్తా కదా, మళ్ళీ కొంచెంసేపు పండుకోవచ్చు కదా, తర్వాత లేచి అట్నే షార్ట్స్ వేయచ్చు కదా. దేనికి మరి కూర్చొని? அங்க பாரு என்னமோ நடக்குது.
ఏయ్!
யார் அது கத்துறது? விக்கி நினைக்கிறேன். காது கிழியுது எனக்கு. ஏன் கமெண்டு வருதா இல்லையா? வந்துச்சு அகில். மாம்சு வராது டுடே. மாம்சு வராது டுடே. மழை வராது.
మழ
படிச்சாச்சு அகில். சூரியனுக்கும் சுடிதாருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. சூரியனை சுற்றி வந்தால் பையன் வெந்து போவான், சுற்றி வந்தால் பையன் நொந்து போவான். செம்ம டைலாக் அக்கா, அருமையான video. Thank you Velmurugan, thank you so much. அப்படியே கமெண்ட்ல போட்டுருங்க உங்களுடைய இந்த ஒரு என்னது அது? இது என்ன சொல்லுவாங்க? ஆமா, இந்த பதிவு இந்த கமெண்ட் நீங்க அதில் கூட போடலாம். அப்படி சொல்லுமா? எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. அதாவது
షార్ట్స్‌లో போடுங்க.
ஆமா, அந்த பதிவில நீங்க போட்டுடலாம். Okay, I am so happy.
మీకు ఎవరు?
<laughs> మీ ఎవరా? మీరు ఎవరా? அப்படியே போட்டு புரியணும். அது ஒன்றுமே புரியவில்லை. உலகத்திலே மர்மம் இருக்குது, மர்மா இருக்குது.
మేము అక్కడ పోయి ఇక్కడికొచ్చి ఇక్కడ ఉన్నా.
మేము మేము <laughs> பிளாக் பண்ணிட்டியா? அது தெரிதானே உங்க பிள்ளைங்க போட்ட நோட்டிஃபிகேஷன். ஆமா, நான் தான் சும்மா வச்சேன். ஆக்சுவலா அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது சும்மா வேற ஒன்னுத்துக்கு எடுத்தது. அதையே சும்மா டிபியா வைப்போமேன்னு வச்சேன். மொபைல் ஃபோட்டோ இல்ல, அதனால அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சரி வெப்பம் வித்தியாசமா, எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி வச்சா போர் அடிக்கும்ல, எங்க பாப்போம் அப்படின்னு வச்சிருக்கேன். எப்படி?
அகில், அந்த அகில் எங்க போனாரு? 2 பேரும் பார்ட்னரா நீங்க?
அத சொல்லு. எங்க தான் போறீங்க, என்னதான் பண்றீங்கன்னு கண்டுபிடிக்க முடியுதா எங்கேயாச்சும்?
என்ன ஒரு புத்திசாலித்தனம். அவரு திருவனந்தபுரம் போயிட்டாராம். ஐயோ! ஏதாவது கேட்டு விட்டுறலாமான்னு இருக்கு. இருந்தாலும் பொறுமையா இருக்க வேண்டியதா இருக்கு.
டைம் அவுட் ஆச்சு. என்ன ஜேகேவுக்கு நோட்டிஃபிகேஷன் போகலையா?
போயிருக்கும் பயபுள்ள ஏதாவது பண்ணின்னு இருக்கும். வரும் தூங்குறதுக்கு முன்னாடி வரும். வந்து ஒரு அட்டனன்ஸ் போட்டு போகும். வரட்டும் இன்னைக்கு இரு. சொல்லாம கொள்ளாம ஏன் போறேன்னு கேட்போம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி பஞ்சர் ஆயிட போகுது.
நீ இன்னும் பார்த்ததில்ல. பங்காளி நீ பாப்ப.
அகில பார்த்துக்க, இன்னைக்கு ஜேகேவை அடிக்கிற அடி இன்னைக்கு பஞ்சர் ஆயிட போறான் ஜேகே.
<laughs> அங்க ஆல்ரெடி எல்லாம் பஞ்சர் ஆகி தான் இருக்குது. என்ன பஞ்சர் பண்ண போறோம் நம்ம?
இன்னைக்கு பிளாஸ்டிக்கு.
இல்ல இல்ல, ரியல் பூ ஃப்ளவர். Real flower.
இன்னைக்கு ரியல் பூ.
ஆமா. டெய்லி பிளாஸ்டிக் வச்சு போரா இருக்குன்னு மாமா ஃபீல் பண்ணாரு. சரி கழுத போனா போது போ அப்படின்னு இன்னைக்கு ஒரிஜினல் ஃப்ளவரே வச்சுட்டேன்.
உங்க பழைய போட்டோ காட்டுங்க.
ஏ <laughs>
என் பழைய போட்டோவை பார்த்தேன்னா கதறி கதறி அழுவேன்.
மெர்சலாயிடுவேன்.
ஆமா, அடியில போய் வீடியோவை பாரு தெரியும்.
மெர்சலாயிடுவேன். மெர்சலாயிடுவேன். தம்பி.